வணக்கம் நண்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். காலச்சக்கரத்துல ஐந்தாவது ராசியா வரக்கூடியதாங்க சிம்ம ராசி. ராசி அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு சூரிய பகவான்னு சொல்லலாம். நவ கிரகங்கள்ல முதன்மையான கிரகம் சூரிய பகவான் தாங்க. இதனால இயல்பிலே சிம்மராசி அன்பர்கள் எல்லா வகையிலும் ஒரு ராஜாவுக்கே ஒரு மரியாதையோட எல்லா இடத்துலையும் திகழக்கூடியவங்களா இருப்பாங்க. காலச்சக்கரத்துல இருதயத்தை குறிக்கக்கூடிய சர ராசி இந்த சிம்ம ராசி. பெரும்பாலுமே சிம்ம ராசி அன்பர்கள் நிமிர்ந்த உடலோட கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அகன்ற மார்பு, உயரம் கொண்டவங்க. சின்ன வயசுல ஒல்லியான தோற்றம் இருந்தாலும் காலம் கூடி போக போக இவங்க பொறுத்த வரைக்குமே உடலுக்கு ஏற்ற உயரம், அழகான கண்களுக்கு சொந்தக்காரங்க. இவங்க பேசுறப்ப கண்களையும் கைகளையும் அசைக்காம மட்டும் இருக்க முடியாது. முன்கோவம் அதிகமா இருந்தாலுமே அனாவசியமா கோபப்பட மாட்டாங்க. கண்களாலேயே கதை பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. பெரும்பாலுமே ஒரு நூறு பேர் மத்தியிலுமே இவங்களுடைய கண்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் கவர்ந்திருக்கிற ஒரு தோற்றத்தோட நூறு பேர் மத்தியிலுமே ஒரு தனிப்பட்ட ஒரு நபராக தான் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். குணம், வீரம், தைரியம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க இயல்பா யாரையும் பகச்சுக்க மாட்டாங்க. தன்னை நாடி வரக்கூடியவங்களுக்கு எதிரியா இருந்தாலுமே ஆபத்துன்னு ஒன்று வந்துட்டா உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை கொண்டவங்க. இருந்த இடத்துல இருந்து எல்லாரையும் ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சு படிச்சவங்களும் இவங்க தான். அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி எல்லாம் இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். சூதுவாதம் தெரியாம எல்லாரையுமே நல்லவங்க நம்பி ஏமாந்து போகவும் செய்வாங்க. பெரும்பாலுமே விடாமுயற்சி மூலமா பல சாதனை செய்யக்கூடிய நீங்க கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதி வழிபாடு செய்கிறது என்னென்னைக்குமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதுவுமே திருவண்ணாமலையில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரர் நீங்க வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நிகரில்லாத வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். கூடவே இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பலவீனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா கோபம் உங்களுக்கு அதிகமாக வரும். அதே மாதிரி பேசக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே உங்களுக்கு முகத்துக்கு நேராக உங்களுடைய குறைகளை சுட்டி காட்டக்கூடியவங்களை கூட உங்கள் வாழ்நாள நீங்கள் நம்பலாம். ஆனால் உங்களை புகழ்ந்து பேசக்கூடியவங்களை மட்டும் நீங்கள் ஒருடி அவங்க கிட்ட இருந்து தள்ளி தான் இருக்கணும். இனி வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத நாம இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடா இருந்தாலும் சரி, வியாபார ரீதியா எதுவா இருந்தாலுமே நீங்க தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. அஷ்டம சனியால பாதிக்கப்பட்டிருந்த கடகராசி அன்பர்கள் விடுபடக்கூடிய இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடரக்கூடிய நேரம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே பல பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இது வரைக்குமே தொழில நஷ்டம், பண இழப்பு, பிரச்சனைகள் எதிர்நோக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருந்திருக்கும். புதுசா தொழில் தொடங்கினா கூட முதலீடு செய்ய முடியாம நிறைய விஷயங்கள் தள்ளி போட்டிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே அடுத்தடுத்து கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்பட்டிருக்கும். குழந்தைகள் நிலையிலுமே தொடர்ந்து ஒரு பிரச்சனை, கல்வி ரீதியா நிறைய கடன் பிரச்சனை நீங்க ஏற்பட்டிருக்கலாம்.
இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. உடல் நலத்துல ஏற்பட்டிருந்த பாதிப்பு இனி நீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் சிம்மராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில தான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது இருந்திருக்காது. இதனாலே அதிகப்படியான கோபம் வந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி எல்லாமே நீங்க போகுது. கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தத்தை நீக்க பாருங்க. கவலை, மனசோர்வு இதெல்லாம் இருக்கிறதால மாறக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லை. இதனால உடல் நலம் தான் பாதிக்கப்படும். தூக்கமின்மையால தொடர்ந்து ஆரோக்கிய பாதிப்பு, ஒரு செரிமான கோளாறு ஏற்படலாம். அதனால இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு நீங்க அடிக்கடி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவும் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய கிரகநிலை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட கிரகநிலை அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல சூரியன், புதன் வக்ர இயக்கத்துல, சந்திரன் பஞ்சமஸ்தானத்திலையும், சுக்கிரன் கலசர ஸ்தானத்திலையும், சனி அஷ்டமஸ்தானத்துல, ராகு தொழில் ஸ்தானத்துல, குரு அயனசயன போகஸ்தானத்துல செவ்வாயின்னு வலம் வராங்க. இதை பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல மாற்றம் உண்டாக போகுது. வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த ஒரு மனஸ்தாபம் நீங்கி ஒரு நல்ல மாற்றம் தான். வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கியிருக்கிறீங்க. இதனால நீங்க பேசக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் உங்களுக்கு சாதுரியமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. முன்கோபத்தையும் கொஞ்சம் பிடிவாதத்தையும் நீக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். குடும்பத்துல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த ஒரு மந்தமான நிலைமை மாறும். இனி உற்சாகமா செயல்பட போறீங்க. வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் செலவும் மெல்ல மெல்ல எட்டி பார்க்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்க சேமிக்கக்கூடிய பழக்கத்தை அதிகப்படுத்த பாருங்க. குடும்பத்திலுமே இந்த நேரத்துல பிள்ளைகளா இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, எதற்கெடுத்தாலும் சத்தம் போடுறதை கொஞ்சம் குறைக்க பாருங்க. உங்க பிள்ளைகள் பொறுத்த வரைக்குமே உங்களை விட புத்திசாலிகள். ஏன்னா சிம்ம ராசி அன்பர்கள் உங்க குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே சின்ன வயசுல இருந்தே நல்லது கெட்டது வாழ்க்கையோட பாடங்களை நீங்க புரிய வச்சுதான் வளர்த்துருப்பீங்க. இதனால கண்டிப்பா உங்க பிள்ளைகளால உங்களுக்கு நல்ல பிள்ளை தான் கிடைக்கும். அதனால பிள்ளைகள் மேல சத்தம் போட்டு கோவப்படுறதோ கொஞ்சம் வார்த்தைகளை கடுமையா பேசுறதோ இந்த நேரத்துல வேண்டாம். தாய் வழி உறவினர்களோட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல அனுகூலமான பலன் கிடைக்க போகுது. கொஞ்சம் சின்ன சின்ன மருத்துவ செலவு இந்த நேரம் காத்திருக்குங்கிறதால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உத்தியோக ரீதியாகவும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எந்த வேலையை உங்ககிட்ட கொடுத்தாலுமே கொஞ்சம் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே முன்னே நின்று எந்த வேலையா இருந்தாலும் செய்யறது நல்லது. அதே மாதிரி கூட வேலை செய்யற பணியாட்களோட பேசுறப்பையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தேவையில்லாத விவாதங்கிறது வேண்டாம். தொழில் செய்யற இடமா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வெளியிடமா இருந்தாலும் சரி, தர்க்கம் பண்ணாதீங்க. மேலதிகாரிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு வேலை அதிகமாக தான் கொடுப்பாங்க. ஆனால் எதையுமே செய்யக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கிறதால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். பாராட்டு பரிசு எல்லாமே குவியக்கூடிய காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அனுகூலமான காலம். ஏன்னா வாய்ப்புகள் எல்லாமே சரியாக நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். புத்தி சாதுரியத்தோடு நீங்கள் கையாளக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை தான் இந்த நேரத்தில் ஈட்டித்தரும்.
அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய செய்தி இனிமையா வந்து தேடி வரணும்னு சொல்லலாம். ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க, ஒரு உதவி எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த நேரத்துல அது கிடைக்கும். புதிய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல அறிமுகமாவாங்க. ஆனா அவங்களால தேவையில்லாத பிரச்சனை தான் உண்டாகும். அதனால கொஞ்சம் கவனமா பழக பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த நேரம் ஏற்படலாம். வாழ்க்கை துணை ரீதியாகவும் இந்த நேரம் கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோட நம்பிக்கைக்கு இந்த நேரம் நீங்க பாத்திரப்படுற மாதிரி நடந்துக்கங்க. இதனால குடும்ப வாழ்க்கையில எந்த பாதிப்புமே இல்லை. தாய் தந்தையோட கொஞ்சம் தர்க்கம் பண்றதும் விவாதம் பண்றதும் வேண்டாம். கொஞ்சம் பொறுத்து போகிறது நல்லது. நண்பர்கள் மேலேயும் கோபப்படுறத கொஞ்சம் குறைச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். மாணவர்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் படிப்புல கவனம் தேவைப்படக்கூடிய காலம். ரொம்ப நிதானமா நீங்க எந்த காரியத்தை செய்யணும், வார்த்தைகளும் நிதானமா இருக்கணும். தொடர்ந்து படிப்புல முழு கவனம் செலுத்த பாருங்க. கவனச்சிதறல்கள் இல்லாம படிக்கிறது நல்லது. மற்ற துறைகளில் கவனம் செலுத்துறதை விட முழு கவனமும் நீங்க படிப்புல செலுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். தேவையில்லாத இடங்களில் கருத்து சொல்றது, மற்றவங்க கிட்ட விவாதம் செய்யறதை மட்டும் தவிர்க்க பாருங்க. மற்றபடி மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கல்வி ரீதியாக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் மேலுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் போட்டி எல்லாமே நீங்கும். எதிர்பார்க்கிற அளவுக்கு வியாபாரம் லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஆனா வீண் அலைச்சல் இல்லாம இருக்காது. மேல் அதிகாரிகள் சொல்றதை கேட்டு அதன்படி நடந்துக்க பாருங்க. இதனால உங்களுக்கு மனஸ்தாபம் இருக்காது. சக ஊழியர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த ஒரு கருத்து வேறுபாடு இனி நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அக்கம் பக்கத்தினரோட வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு விவேகமா செயல்படுறது வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் மாறாதான் நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால எந்த செயலை தொடங்குறதா இருந்தாலும் தொடங்கும் போதே கொஞ்சம் கவனமா இருங்க. வீண் அலைச்சல்ங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்க எதிர்பாலினத்தவரோட பழகுறப்ப கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. நண்பர்கள் மூலமாக இந்த நேரம் வீண் அலைச்சல்ங்கிறது உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. நேரம் தவறி சாப்பிட்றதால உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்க பாருங்க. ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றது நல்லது. வெளி உணவுகளை முற்றிலுமே இந்த நேரத்தை தவிர்க்க பாருங்க. இல்லைன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். வீண் அலைச்சல் கொஞ்சம் வேலை பளுங்கிறது இந்த நேரத்தில் இருக்கும். தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல காரியங்கள் நாளுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலிடத்துல இருந்து கூட இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். இதனால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் கிடைக்கும்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல கொஞ்சம் கவலை உண்டாகலாம். எதிர்பாராத செலவு அப்பப்ப ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அலைச்சலால சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாத நிலையில தான் இருக்கிறீங்க. தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க.
பண வரவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வாக்கு வன்மையால காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய நேரம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத போட்டி ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல அதிக முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்ய பாருங்க. கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பழைய பாக்கி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி தான் வந்து சேரும். உத்தியோக ரீதியா இருக்கக்கூடியவங்க வீண் அலைச்சலை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாசத்துல இருந்து குடும்பத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில மட்டும் கவனமா இருங்க. விருந்தினர் வருகை இந்த நேரம் இருக்கும். இதனால செலவும் கூடிதான் வரும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உடல்ல கொஞ்சம் அசதி ஏற்படலாம். கூடவே அக்கம் பக்கத்தினரோட கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. வாகனங்களை போகும்போது ரொம்ப தூர பயணத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல சிவபெருமான் கோவில்ல நீங்க சிவபெருமானையும் நவகிரகத்துல சூரிய பகவானையும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எல்லாமே நன்மையை முடியும். அது மட்டும் இல்லாம குலதெய்வ வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு நாளுமே முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.